கம்பெனில வேலை பண்றோம் மாச மாசம் ஒழுங்காக சம்பளம் வருது நம்மளுக்கு ஓரளவு அறுபது வயசுக்கு மேல கூட கவலை இல்லங்க ஏதோ ஒரு பென்ஷனாவது வரும் ஏதாவது சேர்த்து வச்சிருக்கோம் இருக்கும் எப்படியோ நம்மளோட வயசு காலத்தில் ஆனா நம்ம வீட்டில் வேலை பார்க்கறவங்க ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்க ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரிவங்க கார்டனர்ஸ் அவங்களுக்குலாம் அறுபது வயசு ஆகாதா அவங்களாம் எப்படி அந்த கஷ்டமான டைம் போகிறாங்க போறாங்க அதனாலதான் இப்போ வந்து கவர்மெண்ட்லேருந்து இருந்து பென்ஷன் யோஜனான்னு ஒண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அது வந்து பதினெட்டு வயசுலேருந்து இருந்து நாற்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க அதில் சேர முடியும் உங்களுக்கு மாச பென்ஷன் ஆயிரம் ரூபாய் இருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்களுடைய பிரீமியம் பொறுத்து அந்த பென்ஷன் அமௌண்ட் இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இருபத்தஞ்சு வயசுக்காரர் ஒரு ஐயாயிரம் ரூபாய் மாசம் பென்ஷன் எனக்கு அறுபது வயசுல வேணும் அப்படின்னாக்கா அவர் கட்ட வேண்டிய தொகை வெறும் முன்னூத்தி ரூபாய் இன்னைக்கு டேட்டுக்கு ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு டிபன் ரெண்டு பேர் சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு அந்த தொகையை நம்ம மாசம் மாசம் நம்ம அக்கௌண்ட்ல கட்டிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு அறுபது வயசுல இருந்து மாசம் ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் கிடைக்கும் அது தவிர நம்மளுக்கு மொத்த தொகையா எயிட் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் சேர்ந்து இருக்கும் அந்த தொகையை வந்து ஒருவேளை அந்த பாலிசி கோட்டை இறந்துட்டார்னா அவங்க ஃபேமிலிக்கு கொடுத்துருவாங்க எத்தனையோ ஏமாத்து திட்டங்கள்ல போய் சேர்றத விட இந்த மாதிரி கவர்மெண்டோட திட்டங்களை சேர்றது நல்லது இல்லையா சோ ஒருவேளை உங்களுக்கு இது தேவைப்படாம இருக்கலாம் உங்க கம்பெனில ஒர்க் பண்றவங்க இருந்தா அவங்களுக்கு இந்த அக்கௌண்ட்ல சேர்த்து விடுங்க அநேகமா எல்லா பேங்க்ஸ்லயுமே இது அவைலபிளா இருக்கு உங்களுக்கு ஒரு எஸ்பி அக்கௌண்ட் இருந்தா இந்த அக்கௌண்டையும் நீங்க சேர்த்து ஓபன் பண்ணிக்கலாம் ஒருவேளை யாரும் அதுக்காக பேங்குக்கு நீங்க போனோடனே வாங்க வாங்க அந்த அக்கௌண்ட்ல சேர்ந்துக்கோங்கன்னு சொல்ல போறது இல்ல தான் கேட்டு இந்த அக்கௌண்ட்ல சேரணும் இல்லைன்னா மத்தவங்கள சேர்த்து விடணும்